Hosur அருகே ஆபத்தான முறையில் ரயில்வே பாதையை பள்ளி மாணவர்கள் கடந்து சென்று வருவதால் மேம்பால பணிகளை விரைந்து முடிக்குமாறு அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பெங்களூரு சேலம் மார்க்கமாக செல்லும் ரயில்வே பாதைகள் இருவழி பாதைகளாக மாற்றப்பட்டு வருகின்றன. இதனால் ஓசூர் அருகே பல்வேறு பகுதிகளில் மேம்பால பணிகள் நடந்து வருகின்றன. கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு அன்னை நகர், எஸ் எம் நகர், ஆதித்யா நகர் பகுதிகளில் ரயில்வே பாலங்கள் மூடப்பட்டதால் அந்த வழியில் போக்குவரத்து தடைப்பட்டது. இதனால் அப்பகுதி மக்கள், பள்ளி மாணவர்கள் ஆபத்தான முறையில் ரயில்வே பாதையை கடந்து செல்கின்றனர். ரயில்வே மேம்பால பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் எனவும் மாற்றுப்பாதை ஏற்படுத்தி தர வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். காலை ஏழு மணி முதல் பத்து மணிக்குள் ஐந்து ரயில்கள் கடந்து செல்கின்றன என்றும், வளைவு பகுதியில் ரயில் வரும்போதும் சில நேரங்களில் ஒலி எழுப்புவதில்லை என்றும் குற்றஞ்சாட்டிய மக்கள் விபத்து ஏற்படுவதற்கு முன்பு பணியை விரைந்து முடிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டனர்.
எட்டு மணிக்கு பஸ் வந்துச்சுன்னா நாங்கள் ஏழே முக்காலுக்குலாம் இங்கேருந்து வர வேண்டியதாக இருக்குது. பசங்க சாயந்தரம் ஈவினிங் சீக்கிரமாக வந்துடக்கூடாதுன்னு நாங்கள் சீக்கிரமாகவே வர வேண்டியது இருக்குது. ப இல்லைன்னா பசங்க கிராஸ் பண்ணி வந்துடுவாங்க. அது போக இந்த பக்கம் வந்து டேர்னிங் டேர்னிங் இருக்குது. டேர்னிங்னால அந்த ரயில் ட்ரெயின் வந்தால் கூட நம்மளுக்கு தெரியவே மாட்டேங்குது. ஹாரனும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.